கடைசி வரைக்கும் அவரோட பேரே சொல்லல பாத்தீங்களா? நம்மகிட்டயே சொல்றாரு. யார் உங்களுக்கு பானுன்னு பேர் வச்சா? யார் உங்களுக்கு பானுன்னு பேர் வச்சா? இதை மட்டுமே சொல்றாரே தவிர, கடைசி வரைக்கும் தன்னோட பேர் என்னங்கிறதையே அவர் சொல்லவே இல்லை. ஏன்னா நம்ம திருப்பி கொஸ்டின் கேட்டுருவோம்ல. ஹாய் ஹாய், வாங்க வாங்க. 007 என்ன என்ன not number? 007 வாங்க. வரவங்க எல்லாருமே தயவு செஞ்சு லைக் போடுங்கப்பா. நைனா பாய், இறைவனுக்கே உண்மையான பெயர் வேறு, நாம் அழைக்கும் பெயர் வேறு. ஓய், என்கிட்ட இருந்து கடவுள்கிட்டே போயிட்டாருப்பா அவரு. செம்ம ஆள் இல்ல. என்னுடைய பெயர் டேஸ் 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 மனிதன். மனிதன்னு யார் சொன்னாங்க ஃபர்ஸ்ட் உங்களுக்கு? என்னப்பா நாங்களும் கேட்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு யார் மனிதன்னு பேர் சொன்னது? எங்க அண்ணன் இன்னுமே கோவம் தான் அதிகமா இருக்குது. அண்ணே விடுங்கண்ணே விடுங்கண்ணே, நம்ம பையனே பாத்துக்கலானே. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு யார் சொன்னது மனிதன் நீங்கன்ட்டு? என்னாச்சு? இதெல்லாம் இது எப்படி தெரியல. ஒரு சில பேர் தான் ஹார்ட் பாய் பிரதர். ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்கறனால ஸ்மார்ட்டா நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நைட்டு பூரா நம்மளை யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்புறம் அந்த டெமோ சொன்னா கூட அந்த பையன் உள்ள வந்துடுவான். நீங்க சொன்ன மாதிரி சைலண்ட் வாட்ச் பண்ணாலும் பண்ணிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். என்ன தினேஷ் மாதிரி தம்பி, இப்போ பேர் சொல்லாத பெரிய சாமி ஒருத்தர் இருக்காரு உள்ளார, அவரு அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம ஏதாச்சும் ஒன்று போட்டு அவங்கள குழப்பி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அதை பத்தி நினச்சிட்டே இருப்பாங்க. நாளைக்கு நம்ம வருவோம்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் சிலருக்கு நடக்கும், நடக்காமலும் இருக்கும். அது மாதிரி நினைக்கிறீங்களா? நம்ம நம்ம இதெல்லாம் தேடுவாங்க, இதை பத்தி கிடப்பாங்க, அதான் நம்ம ஸ்மார்ட்டா கேள்வி கேட்குறோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா நீங்க இதை? நானாவது இவ்வளோ பொறுமையா உட்காந்து இதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேன். எங்க அண்ணன் எல்லாம் கோவத்தை காட்டிடுச்சு. உங்களுக்கு பெயர் மனிதன் தான் என்று என்ன அர்த்தம்? அதானே நான் கேட்டிருக்கேன். நீங்க மனிதனா, நான் மனிதன் அப்படின்னு சொல்றதுக்கான ப்ரூஃபை காட்டுங்க. என்கிட்ட பானுன்னு சொல்றதுக்கு ப்ரூஃப் கேட்டீங்கல்ல நீங்க, எங்க காட்டுங்க பார்க்கலாம். நான் ஒரு மனிதன் அப்படின்னு சொல்றீங்கல்ல, மனிதன் அப்படின்னு உங்களை யார் சொல்லி நம்ப வச்சிருக்கா? யார் உங்களுக்கு ப்ரூஃப் பண்ணியிருக்கா சொல்லுங்க.
என் போல் இருக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் மனிதன் என்று தான் அழைப்பாங்க. யார் அழைக்கிறாங்க அந்த மாதிரி? யார் அழைக்கிறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். யார் யார் சொல்றாங்க அந்த மாதிரி? தன்னைத்தானே பெரிய புத் ஓகே ஓகேண்ணே. அதுக்கு என்னங்க ஆதாரம்? அத சொல்லுங்க. அதுதான் சொல்றேன். அதான் நானும் கேக்குறேன். குரான்ல இருக்கு, பைபிள்ல இருக்கு, மகாபாரதம். என்னோட நேமும் குரான்ல இருக்கு. ஓகேவா? கம்பராமாயணம், சிலப்பதிகாரம், நான் மனிதன் என்பதற்கு ஆதாரம் இருக்கு. குரான்ல காட்டவா நானும்? என்னோட நேம் ஷமீம் பானு. அது வந்து எனக்கு வச்சிருக்கிறாங்க. ஷமீம் பானுங்கிற பேர் இருக்குங்கிறத முத நீங்க உணர்றீங்களா? மனிதர்கிறத நாங்க உணர்றோம். ஷமீம் பானு அப்படிங்கிற ஒரு பேரை வந்து நீங்க உணர்றீங்களா? அந்த பேரு எனக்கு தான் வைக்கப்பட்டிருக்கு, அல்லாவால வைக்கப்பட்டிருக்கு. போதுங்களா? அவங்க சொன்ன மாதிரி. சூரிய வருஷம் படத்துல மணிவண்ணன் காமெடி மாதிரியே இருக்கு. ஆண்டி பஸ்ல போறவன் எழுப்பி மச்சான் சொல்லி கூப்பிடுவான்ல, அந்த மாதிரி இருக்கு. ஆமா ஆமா. ஏதேதோ படத்தையும் நம்மளும் டெமோ காட்டிட்டோம். அவர் கேட்குற கேள்வியிலேயே தான் இருக்கிறாரு. ஆக மொத்தம் ஸ்மார்ட்டா ஒர்க் பண்றாரு. எனக்கு அது வேணா தெரியுது. ஹார்ட் ஒர்க் பண்ணாம ஸ்மார்ட் ஒர்க் நல்லா.